கிறிஸ்துவில் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவிற்காக கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஏசாயா இருபத்தி ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். கர்த்தாவே, எங்களுக்கு சமாதானத்தை கட்டளையிடுவீர், எங்கள் கிரியைகளெல்லாம் எங்களுக்காக நடத்துகிறவர் நீரே. அன்பானவர்களே, எங்கள் கிரியைகளை எல்லாம் எங்களுக்காக நடத்துகிறவர் நீரே. நம்ம செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் நாம் செய்யணும் அப்படின்னு நடத்துகிறவர் கர்த்தர். நல்லா கவனிங்க. எங்களுடைய கிரியைகளை எல்லாம் நாங்கள் செய்யறதுக்கு எங்களை வழி நடத்துகிறவர் நீரே அப்படின்னு சொல்கிறார். உண்மையும் அதுதான். நமக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னா அது எப்படியாவது நம்ம செஞ்சிடணும்னு முயற்சி பண்ணுறோம் இல்லையா? இந்த முயற்சியை தூண்டுகிறது யார் அப்படின்னு பார்த்தா கடவுள். சரி, மனுஷனால் இதை செய்ய முடியாது. எந்த ஒரு விஷயத்தையுமே நாம் செய்யணும் அப்படின்னா நமக்கு ஒரு துணை கண்டிப்பாக வேணும். நமக்கு அவரோட கிருபை இருக்கணும், கடவுளுடைய துணை இருக்கணும். அது யாராக இருந்தாலும் சரி, அப்பாவாக இருந்தாலும் சரி, மகனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தாலும் சரி, மாமனாராக இருந்தாலும் சரி, மாமியாராக இருந்தாலும் சரி, ஆசிரியர் யாராக இருந்தாலும் சரி, இந்த உலகத்தில் ஒரு செயலை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு யாருடைய துணை வேண்டும் என்று சொன்னால் கடவுளுடைய துணை வேணும். அது நிச்சயமான ஒன்று. அதனால தான் இங்கே செய்கிறோம். நாங்கள் எங்கள் கிரியைகளை செய்ய எங்களுக்கு எல்லா உதவி செய்கிறது நீங்கள் தாங்கிறார். அப்போ கடவுள் நம்முடைய உள்ளத்தில் ஒரு சில விஷயங்களை, ஒரு சில ஏவுதல்களை கொண்டு ஒரு சில காரியங்களை செய்ய நம்மை அவர் அனுப்புகிற போது நிச்சயமாக அது தப்பாக இருக்காது. உதவி செய்கிறதா இருந்தாலும் சரி, மற்ற ஏதாவது ஒரு பண்ணுறதா இருந்தாலும் அவர் நம்மை அனுப்புகிறப்போ, ஏன்னா அவருக்கெல்லாம் தெரியும் இவனை கொண்டு தான் இந்த காரியத்தை செய்ய வேண்டும் என்று. நாத்தானை கொண்டு தான் அங்கே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும்னு ஆண்டவருக்கு தெரியும். பவுலை கொண்டு தான் ஒருத்தனை செய்யணும் அப்படிங்கிறது ஆண்டவருக்கு தெரியும். இயேசு கிறிஸ்துவை கொண்டு தான் இந்த உலகத்தை இரண்டாக பிளக்க முடியும் என்று பிதாவுக்கு தெரியும். அப்போ யார் எந்த கிரியைகள் செய்தாலும் அது கடவுளுக்கு தெரியும். அப்போ நீங்களும் நானும் என்ன செஞ்சாலும் அவருக்கு தெரியும். அப்படி செய்வதற்கு நம்மை ஊக்குவிக்கிறதும் அவர்தான். அன்பானவர்களே, இப்போ நான் ஊழியத்தை செய்யணும்னு ஆசைப்பட்டேன், என்னை ஊழியம் செய்வதற்காக எனக்கு ஊக்குவிப்பு கொடுப்பது அவர்தான்.
அதே மாதிரி நீங்கள் இந்த உலகத்தில் வேற ஒரு ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யணும்னு நீங்கள் நினைக்கிறப்போ அதை ஊக்குவிப்பதும் அவர் தான். ஆனால் அந்த காரியம் தவறானதாக இருக்கும். அப்போ தப்பான ஒரு காரியத்தை ஒரு மனுஷன் செய்யறான்னு வைங்களேன், உலகம் என்ன சொல்லுன்னா, டே கடவுளுக்கு பயந்து செய், கடவுள் இருக்கிறாரு, கடவுள் இருக்கிறாரு, கொஞ்சமாவது பயந்து செய் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு சின்ன ஒரு சின்ன ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். இந்த தீபாவளி அந்த அன்னைக்கு பட்டாசு வெடிச்சிட்டு இருந்தாங்க எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில். அப்போ மேலே போய் போய் பட்டாசு வெடிக்கும். நாங்களாம் வெளியே உட்கார்ந்துருந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்போ மேலே போய் போய் பட்டாசு வெடிக்கிற அந்த பட்டாசு வந்து என்ன பண்ணுச்சு, அந்த பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க பட்டாசு வைக்கிறப்ப அந்த பட்டாசு கீழே கவுந்துருச்சு. அது மேலே போகல, சைடில் போகுது. இது வந்து நாலா மூணாக பிரிஞ்சு போய் ஒரு ஒரு பகுதி வந்து என் மனைவியுடைய இந்த சாலில் விழுந்துருச்சு. இன்னொன்று கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு ரெண்டு ரெண்டு மூணு வீடு தாண்டி அந்த வீட்டினோட கதவை அடித்து உள்ளே போயிடுச்சு. இப்போ அவங்க சரியான சண்டைக்கு வராங்க. ஆனால் என் மனைவி என்ன சொன்னாங்க தெரியுமா? பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாலை எடுத்து உதறிட்டு உள்ளே போயிட்டாங்க. ரெண்டு பேருக்கு எவ்வளோ வித்தியாசம் பார்த்தீங்களா? அவங்களுக்கு எந்த நஷ்டமும் இல்லை. யாருக்குங்க? அந்த வீட்டு கதவுல அடித்து உள்ளே போனவங்களுக்கு எந்த விதமான நஷ்டமும் இல்லை. ஆனால் அவங்க கோவப்பட்டு சண்டைக்கு வர்றாங்க. ஏதாவது ஒன்று ஆயிருந்தால் நீங்கள் என்ன பண்ணியிருக்கலாம் அப்படி அப்படின்னு சண்டைக்கு வராங்க. ஆனால் எங்கள் வீட்டம்மா என்ன சொல்கிறாங்க, என் மனைவி என்ன சொன்னாங்கன்னா, சரி பரவாயில்ல வேறு சால் வாங்கிக்கலாம், வே உங்களுக்கெல்லாம் யாருக்கும் எதுவும் இல்லை இல்லை அப்படின்ட்டு அந்த சால் எடுத்து போட்டுட்டு அடுத்த சூழ்நிலைக்கு வந்துட்டாங்க. வித்தியாசம் தெரியுதுங்களா? இப்போது நான் இது எதுக்காக இதை சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, அந்த பையன் அவசரப்பட்டு ஒவ்வொரு காரியத்தையும் செய்கிறான். அது செஞ்சதுனால இப்போ இது நடந்துச்சு, தவறுதல் நடந்துருச்சு. இப்போ கொஞ்சமாக நம்ம யோசித்து இதை நேராக வச்சுருந்தாங்க இது கீழே விழுந்துருச்சு, அல்லது இந்த இடத்துல வச்சா கீழே விழுந்துரும் சாஞ்சிரும் அப்படிங்கிறத நம்ம யோசனை பண்ணி அந்த இடத்துல சரியாக அவங்க வச்சுருந்தாங்கன்னா இந்த இந்த ஒரு சின்ன சம்பவம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. தான் தோன்றித்தனமாக அவசரப்பட்டு வச்சதுனால இப்படி ஒரு சம்பவம். அதனால் இங்கே கடவுள் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எந்த காரியத்தை செய்தாலும் கடவுளை முன்வைத்து செய்கிற போது அதில் எந்த விதமான ஆபத்தோ விபத்தோ வராது. இருந்தாலும் அவங்க வந்து அந்த பையன் வந்து ஆண்டி சாரிங்க ஆண்டி அப்படின்னா, இல்லை பரவாயில்லப்பா. அதே மாதிரி அந்த வீட்டில் போய் சாரிங்க அப்படிங்கிற அந்த அம்மா கண்டபடி பேசுகிறாங்க. வித்தியாசம் கடவுளோட பிள்ளைகளுக்கும் மற்றவர்களுக்கும் உள்ள வித்தியாசம் அது. அன்பானவர்களே, நான் இது எதுக்காக சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, மன்னிப்பது மகிமை, அது வேறு விஷயம்.
ஆனால் என்ன பண்ணியிருக்கணும்? அவங்க சரியானபடி அந்த காரியத்தை செஞ்சுருக்கணும். செய்யாததுனால இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு. அன்பானவர்களே, அதுபோல் நம்முடைய வாழ்க்கையில் எதை செஞ்சாலும் சரி, நாம் என்ன செய்யணுங்கிறத கடவுள் நமக்கு நியமிச்சிருக்கிறாரு. என்ன செய்யணுங்கிற அறிவை நமக்கு தந்திருக்கிறாரு. என்ன செய்யணும் அப்படிங்கிற ஞானத்தை நமக்கு தருகிறவராக இருக்கிறார். அப்போ அவரிடத்தில் நம்ம எல்லாத்தையும் ஒப்படைச்சு செய்கிறப்போ எந்த விதத்திலையும் நமக்கு வந்து இடையூறுகளோ பிரச்சனைகளோ வராது. பயணமானாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி. அன்பானவர்களே, இங்கே ஏசாயா சொல்கிறப்ப அழகாக சொல்கிறார், எனக்கு சமாதானத்தை கொடுக்கிறவர் நீங்கள் தான். நாங்கள் எந்த காரியத்தை செஞ்சாலும் அந்த காரியத்தை எங்கள் எங்கள் மூலிமா செய்கிறது நீங்கள் தாங்க. அப்போ நாம் கடவுளிடத்தில் எல்லா காரியத்தையும் ஒப்படைத்து, நம்முடைய சிந்தனைகளையும் செயல்களையும் ஒப்படைச்சு, எந்த ஒரு காரியத்தை செய்கிறப்ப அவரை முன்வச்சு செய்கிறப்ப நமக்கு அவர் சமாதானத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். இடையூறு இல்லை, சண்டைகள் இல்லை, சச்சரவுகள் இல்லை, நஷ்டம் இல்லை, பிரச்சனைகள் இல்லை, எல்லா விதத்திலும் சமாதானத்தை தருகிறவராக இருக்கிறார். அன்பானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் சமாதானத்தை தருகிறார். நீங்களும் கர்த்தருடைய சமாதானத்தை பெற்றுக்கொள்ளுகிறவர்களாக இருக்கிறீர்கள். நிச்சயமாகவே கடவுள் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு சமாதானத்தை தருகிறார். நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். கர்த்தர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. நீர் சமாதானத்தை கொடுக்கிறவராக இருக்கிறீர். எங்கள் கிரியைகளை நாங்கள் செய்கிற போது எங்களுக்குள் நீர் இருந்து செய்கிறீர் என்பதை நாங்கள் உணர்கிறோம். எந்த விதத்திலும் பிரச்சனைகளோ சங்கடங்களோ சச்சரவுகளோ வராதபடிக்கு நீர் எங்களை பாதுகாக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நீர் எப்பொழுதும் எங்களோடு கூட பயணிக்கிறீர், அதுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த உலகத்திலே எத்தனையோ சம்பவங்கள் நடந்தாலும் நீர் எங்களை பாதுகாப்பாய் வைத்திருக்கிறீர், அதற்காக நன்றி. உம்முடைய சமாதானம் எங்களை ஆட்கொள்ளட்டும், உம்முடைய கிருபை எங்களை வழி நடத்தட்டும். இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். ஆமென்.